சார் கூட தமிழக வெற்றி கழகத்து கூட இணைந்து இந்த கூல் சுரேஷோட கட்சி csk கட்சி இணைந்து பணியாற்றும். அவங்க விருப்பப்பட்டால், விஜய் சார் விருப்பப்பட்டால் இந்த கூல் சுரேஷ் கட்சி வந்து அவங்க கூட சேர்ந்து பணியாற்றும். அப்படி பணியாற்றினாக்க விஜய் சாருக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். அது ஒருவேளை கூல் சுரேஷ் கட்சி தேவையில்லை அப்படின்னு அவங்க நிராகரிக்கப்பட்டால் அது இந்த கூல் சுரேஷ்க்கு ப்ளஸ்ஸாக அமையும். புரியுதுங்களா? விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும், பாருங்க.
அண்ணா வணக்கண்ணே. கொஞ்சம் ஈஸியான கொஸ்டினாக கேளுங்கண்ணே. இப்போ தான் 12th பசங்க ஃபெயிலாக போன பசங்களோட ட்ராவல் பண்ணேன். அதே மணலில் இருக்கண்ணே. எனக்கு கேளுங்கண்ணே. ஆனால் படப்பிடிப்புகள் இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுதுண்ணே. ஒரு செய்தியும் இருக்குண்ணா, மஞ்சள் வீரன் படத்திற்குன்னா புதிய அப்டேட், ஒரு மிகப்பெரிய செய்தி இருக்குது. அது இன்னும் சில தினங்களில் பத்திரிகையாளர்களை சந்தித்து அந்த செய்தியை சொல்லணும்ண்ணே. அவ்வளோ பெரிய செய்தி ஒன்று இருக்குண்ணே, புதிய செய்தி. ஓகே. இல்லைண்ணே, கொஞ்சம் தம்பிக்கு உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. அதான் நான் சொல்கிறேனே, மிகப்பெரிய செய்தி ஒன்று இருக்குது. அதான் நான் முதுகில் அவருக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது, அடிபட்டிருக்கு. அதனால் அந்த பணிகள் நடக்குது. இன்னொரு மிகப்பெரிய செய்தி டீமோட கொடுக்க போகிறோம், செய்தி, பத்திரிகையாளர் செய்தி. அந்த செய்தி வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு பொக்ரான் அணுகுண்டு போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பெரிய செய்தி ஒன்று இருக்கு. நான் மஞ்சள் வீரன் படத்துக்கு ஒரு செய்தி.
சார், போஸ்ட் பார்த்தீங்கன்னா பைக் ஓட்டுற கொடுத்துருந்தீங்க. அவர் பைக்ல வந்து ஒரு பிரச்சனையாச்சு. படத்துல பைக்ஸ் எல்லாம் காய்ச்சல் இருக்கா இல்லையா?
ஆனால் படத்தில் பைக் காட்சிகள் இருக்குண்ணே, வீலிங் பண்ணுற காட்சிகள் இருக்குண்ணே, பைக் ஓட்டுற சீன்ஸ்லாம் இருக்குண்ணே. கண்டிப்பாக பைக் ஃபைட்டு மஞ்சள் வீரன் படத்தில் இருக்குண்ணே.
இல்லை, நான் ஃபெயில் ஆனதுக்கு காரணம் நான் படிப்பில் கவனம் செலுத்தாதது தான். இன்னொன்று என்னன்னாக்கா, எனக்கு டீச்சர்ஸ்லாம் நல்லா தான் என்னை என்கரேஜ் பண்ணாங்க. நான் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருந்துட்டேன். ஏன்னா நான் வந்து கொஞ்சம் விளையாட்டில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தவர். ஸோ அதனால் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணதால தான் நான் ஃபெயில் ஆனதுக்கு காரணம். ஸோ அப்போ வந்து நம்ம செல்லம் சார் மாதிரி ஆளுங்க இருந்திருந்தாக்க இன்னமும் எனக்கு ஊக்கமாக இருந்திருக்கும், ஊக்கத்தொகையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன ஒன்று, காலம் தாழ்ந்து போச்சு. இருந்தாலும் நாம் விட்டதை மறுபடியும் எழுதி பாஸ் பண்ணி இன்னைக்கு உங்கள் முன்னாடி நின்று இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன் அப்படின்னாக்க அது என்னுடைய விடாமுயற்சி தான். அதனால் இப்போ படிப்பு மட்டும்தான் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. நம்மளுடைய ஒரு முயற்சியும் முக்கியம் அப்படின்றது தான் நான் சொல்ல வரேன். நான்
ஆனா இந்த கொஸ்டின் யாருக்குண்ணே? கொஸ்டின் யாருக்குண்ணே? இல்லை எனக்கா தம்பி கோல்? Okay okay.
இப்போ நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு +2 10th exam அவங்களுக்கு எந்த வேலையும் இல்லை. அவங்க வந்து ஸ்கூலுக்கு போய் அடிச்சா மட்டும் போதும். அந்த வேலையே பார்க்காம ஃபெயில் ஆனவங்களுக்கு நீங்க ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து காசு கொடுத்து இது வந்து ஒயின் ஷாப்ல கரைச்சு குடிச்சு அவன் செத்து போனானா கவர்மெண்ட் காசு கொடுக்குற மாதிரி இருக்கும்.
அப்படி இல்லைண்ணே, நீங்க அந்த நிகழ்வுல நினைக்கூடாது. எந்த ஒரு செயலும் எந்த ஒரு மனிதனும் 100% சூப்பர்னு சொல்ற மாதிரி நிகழ்வு எதுவுமே இங்க கிடையாது. நம்ம பார்க்குற பார்வை தான் அப்படி இருக்கு. இப்படியும் பார்க்கலாம், நம்ம அப்படியும் பார்க்கலாம். நம்ம பாசிட்டிவா பார்ப்போமே. அவங்கள வந்து தாழ்வு மனப்பான்மை உடைச்சி அவங்களும் வெளியில வந்து ஊக்கத்தொகை வாங்கி அடுத்த எக்ஸாம் எழுதணும் முடிவு பண்ண கூட சில பேர்ட்ட பொருளாதாரம் இல்லாம இருக்கு. அவங்களுக்கு பணம் கொடுத்து அவங்க எக்ஸாம் எழுதி நல்ல இடத்துக்கு வரணும் அந்த ஒரு எண்ணத்துக்காக. இங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஃபர்ஸ்ட் வந்தவனையும் ஸ்டேட் லெவல்ல ஃபர்ஸ்ட் வந்தவனுக்கும் பாராட்டி ஊக்கத்தொகை கொடுத்து அவனை பாராட்டிட்டே இருக்கீங்க. அவன் ஜெயிச்சிட்டான், அவனுக்கு பாராட்டும் வேணாம் ஊக்கம் வேணாம், ஓடிக்கிட்டே இருப்பான். நம்ம பாராட்டலாம் எதிர்பார்க்கல. இங்க தோத்தவங்க தான் ஊக்குவிக்கணும், அதுக்குதான் ஆட்கள் இல்லை. ஏன் எனக்கு இந்த சிந்தனை வந்ததுன்னா, நான் ஏற்கனவே ஒரு படம் முடிச்சிருக்கேன், உங்களுக்கு தெரியும். திருவிக்கா போகன்னு ஒரு படம் எடுத்து தோத்து பல போராட்டங்களை கண்டு என்னையாலே தூக்கிட்டு ஓட முடியாம இருந்து நான் திரும்ப இதே இடத்துல நின்று உங்கள்கிட்ட மைக்கு பிடிச்சி நான் பேட்டி கொடுக்குறேன். அந்த வழி என்னன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு நான் ரெண்டாவது படம் மஞ்சள் வீரன் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு தானே நான் அந்த சிந்தனை வந்து தோத்தோனை கொஞ்சம் வெளிச்சத்துக்கு காட்டணுன்ற சிந்தனை.
சார், எந்த ஒரு நடிகரா இருந்தாலுமே ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா அவங்கள வச்சு படம் பண்ண யோசிப்பாங்க. இப்ப சமீபத்துல நீங்க மஞ்சள் வீரன் எடுக்கிறீங்க, ttf vasan மேல நிறைய விமர்சனங்கள், நிறைய சர்ச்சையெல்லாம் போகுது. அப்படி இருந்தும் அவரை சின்ன படம் எடுக்கின்ற எந்த போக்குல நீங்க எடுக்கிறீங்க?
கொஞ்சம் 12 மார்க் கொஸ்டின் தான் இது. 12th கொஸ்டின்ல 12 மார்க் கொஸ்டின் தான் இது. இது சம்பந்தமான ஒரு பேட்டி தான் இன்னும் சில தினங்களில் இருக்குண்ணா. மிகப்பெரிய ஃபிளாஷ் நியூஸ் இருக்குண்ணா.
படத்தை டிராப் பண்ண போறீங்களா?
என்னங்கண்ணா?
டிடிவி தூக்க போறீங்களா கேக்குறேன்.
இல்ல, ttf vasan தான் பைக் வீல திரும்ப தூக்க போறாருண்ணே.
இல்ல என்ன எந்த நம்பிக்கையில
ஆனா அப்புறம் இவ்வளவு நாள் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணாம இருக்கீங்க, அவ்வளவு கஷ்டம்.
இல்ல இல்ல பிரதர், நான் ஒருத்தன் பக்கத்துல இருக்கேன், இருந்தும் நீங்க ஹீரோவை கண்டுபிடிச்சிட்டீங்களா, ஹீரோவை மாத்த போறீங்களா, ஹீரோவை செய்ய போறீங்களா அப்படின்னு கேட்டுருக்கீங்களே. எனக்கு அதான் ரொம்ப மன வருத்தமா இருக்கு.
சுரேஷ் தான் படத்தோட ஹீரோவா?
அது நான் சொல்ல மாட்டேன், டைரக்டர்.
அண்ணா, கூல் சுரேஷ் அண்ணா இடத்துல இருந்து பக்கத்துல பார்த்தா நானும் உட்காந்துருக்கேன். அப்புறம் என்னையும் வச்சுட்டு நீங்க ஹீரோ மாத்த போறீங்களா தூக்க போறீங்களா கேட்டா எனக்கும் தானே வலிக்கும்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் படத்தை நீங்க தான் ஹீரோவா பண்ணீங்க, அப்ப நீங்களே டிடிஎஃப் தூக்கிட்டு பண்ணலாம்ல, வாய்ப்பு இருக்குல்ல.
இல்லைண்ணா, மறுபடியும் மறுபடியுமா?
சார் என்ன ப்ராப்ளம் சொன்னா கரெக்டா இருக்கும்.
ஆனா இந்த மஞ்சள் வீரனுக்காக ஒரு மிகப்பெரிய அப்டேட், மிகப்பெரிய பிளாஷ் நியூஸ் போடுற அளவுக்கு ஒரு செய்தி ஒண்ணு இருக்குண்ணே.
சார், இதே மாதிரி தான் அப்ப சொன்னீங்க, ஏதோ ஒரு பாட்டு, முதல் பாட்டு
பெரிய அப்டேட்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் எதுவுமே வரலையே.
இல்லைண்ணா, அதுக்கப்புறம் தான் அந்த படத்தில் எல்லாமே என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும், தெரிஞ்சு நீ கேட்குறீங்க. ஆனால் அப்போ கொடுக்கறது ஒரு மிகப்பெரிய அப்டேட்டு. அதுலேருந்து படப்பிடிப்புகள் அப்படியே போயிட்டுருக்கோம். நீங்களும்
வாங்கிட்டாரா?
தம்பிங்களா? தம்பி கார் ஓட்டுறதுக்கு தான், கார் ஓட்டுறது தான் எல்எல்ஆர் வாங்கிட்டாருண்ணே. அது 6 மாதம் வேலிடிட்டி, பக்கத்தில் டிரைவர் வச்சுக்கிட்டு ஓட்டலாம். 6 மாதம் கழிச்சு கார் லைசன்ஸ் வாங்கிட்டாரு, எல்எல்ஆர் வாங்கிட்டார் காருக்கு மட்டும்.
விடாமுயற்சியில அஜித் ஒரு காரை கவுக்குற மாதிரி ஒரு சீன் வந்தது. அந்த மாதிரி டிடிஎஃப் கிட்ட ஏதாவது இருக்கா கார் ஓட்டி?
காலம் தான் பதில் சொல்லணும்ண்ணே.
சார், விஜய் சார் வந்து 12th படிச்சவங்களுக்குலாம் வந்து நல்ல மார்க் எடுத்தவங்களாம் ஊக்கத்தொகை தந்தாரு. நீங்க ஃபெயில் ஆனவங்களுக்குலாம் ஊக்கத்தொகை தரீங்க. நீங்களும் அரசியலுக்கு வரீங்களா? ஏன்னா உங்க மகன் சார் போறோம் அரசியலுக்கு வராரு.
இது விஜய் சார் வந்து 10th 12th first mark வந்தவங்களுக்கு ப்ரைஸ் தராருன்னா அது அவரோட சிந்தனை. நான் 12th fail ஆனவங்களுக்கு நான் ஊக்கத்தொகை தரேன்னா இது என்னோட சிந்தனைண்ணே. ஒவ்வொரு மனிதனும் ஒரு சிந்தனை வரும் இல்லையா? இப்போ நம்ம குடும்பத்தோட ஹோட்டலுக்கு போகிறோம், பெத்த பிள்ளையா இருந்தாலும் அம்மா பூரி ஆர்டர் பண்றாங்க, அப்பா தோசை ஆர்டர் பண்றாரு, பொண்ணு பொங்கல் ஆர்டர் பண்ணுது. என்னதான் இருந்தாலும் ஒவ்வொருவோட சிந்தனை மாறுபடும். என் சிந்தனை இந்த மாதிரிண்ணே. 12th fail ஆனவனுக்கு நான் ஊக்கப்படுத்தணும்னு நினைச்சேன்.
படம் பூஜை போட்டு அனௌன்ஸ் பண்ணி ஒரு வருஷம் ஆக போகுது. விஜய் அஜித் படமே ஒரு வருஷத்துல ரிலீஸ் ஆயிடுது. டிடிஎஃப் படத்துக்கே எவ்வளவு நாள்?
அப்போ அதை விட இது பெரிய படம்னு நினைக்கிறேண்ணே.
சார், என்ன மாதிரி சார் கதை கிளம்புறது லேட்டா காரணம்?
சார் அந்த படம் வந்து மஞ்சள் வீரன் பயங்கர ஹைப்பாக இருக்குது. வெளில போனாலும் டைட்டிலுக்கு பார்க்குற பசங்க அண்ணா எப்போ படம் ரிலீஸ், எப்போ ஆரம்பிக்க போறீன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இது சம்பந்தமான நான் பதில் சொல்ல வேண்டிய கட்டத்தில் இருக்கிறேன். அதனால் மஞ்சள் வீரன் படத்துக்கான மீட்டிங் இன்னும் சில தினங்களில் என் பேரை வந்து அறிவிப்பேன். அந்த அப்டேட்டு ஒரு புதுமையான அப்டேட்டாக இருக்குண்ணே, யாரும் எதிர்பார்க்காத ஒரு அப்டேட்டாக இருக்குண்ணே, ஒரு ஷாக்கான நியூஸாக இருக்குண்ணே அது.
மஞ்சள் அப்டேட் அப்டேட்.
சார், இப்போ இப்போ உங்க பக்கத்துல உள்ளவரும் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னீங்க. டக்குன்னு உங்க பக்கத்துல உள்ளவர் சொன்னாரு பிஜேபி அப்படின்னு சொன்னாரு. ஏன் பிஜேபின்றது ஒரு கட்சி இல்லையா? இல்லை, எனக்கு தெரியல. நிறைய பேர் அப்படிதான் கமெண்ட்ல கேட்குறாங்க, இவர் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றவரு, சங்கி அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சவரே ஒருத்தர், அவர் வந்து ஒரு கவுன்சிலரு, அவர் வந்து என்ன கேட்கிறாரு, என்ன தம்பி நீங்க போய் பிஜேபிக்கு போய் பிரச்சாரம் பண்ண போயிட்டீங்க அப்படின்னு. நீங்க ஒரு கட்சியில இருந்தீங்கல்ல, நீங்க என்ன பண்ணிருக்கணும்? கூல் சுரேஷ் இருக்காரு, அவரை கூப்பிட்டு பிரச்சாரம் பண்ண சொல்லாம்பா அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. நீங்களும் உதவி பண்ண மாட்டீங்க, கூப்பிடுறாலையும் கெடுக்குறீங்க, அப்படித்தானே? இங்க எவ்வளவு கட்சிகள் இருக்கு, எல்லா கட்சியில உள்ளவர்களும் என் நண்பர்கள் தான். திமுக இருக்கிறாங்க, அதிமுக இருக்கிறாங்க, பாமக இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, கேப்டனோட கட்சியில இருக்கிறாங்க, எல்லாரும் என் நண்பர்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுது, கூல் சுரேஷ் வந்து ஒரு பிரச்சாரம் பண்றதுக்கு ஒரு இடத்துக்கு போனாக்க அந்த இடத்துல ஒரு மாசு இருக்கும். அவரை ஓட்டு கேட்க போற இடத்துல இவரை பார்த்தோம்னா நிறைய பேர் ஓட்டு போட வருவாங்க, இவர் போற இடத்துல ஒரு கூட்டம் சேரும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுது. அப்ப நீங்க இந்த கட்சியில உள்ளவங்க என்ன பண்ணிருக்கணும், கூல் சுரேஷை கூப்பிட்டு நம்ம கட்சியில பிரச்சாரம் பண்ண செய்வோம் அப்படின்னு சொல்லி செஞ்சிருக்கணுமா இல்லையா? நீங்க அதை செய்ய காணோம். நான் போனதுக்கு அப்புறம் ஐயோ நீ என்னப்பா பிஜேபிக்கு போயிட்ட, பிஜேபி போயிட்டான்னு நீங்க கூப்பிட்டீங்களா என்ன? நீங்க கூப்பிட்டு இருந்தீங்கன்னா நான் வந்திருப்பேன். எனக்கு அவ்வளவு ஆதங்கமா இருக்கு. நீங்க அதை செய்யாம நீங்க அதுக்கு போயிட்டீங்களே அதுக்கு போயிட்டீங்களேன்னு. அதுவும் ஒரு கட்சி தாங்க, புரியுதுங்களா? இதுக்காக நான் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்ல வரல, என்னை மதிச்சு கூப்பிட்டாங்க, புரியுதுங்களா? கூல் சுரேஷ் வந்தா அந்த இடத்துல ஒரு கிரௌட் இருக்கும், எந்த வேட்பாளருக்கு அவர் ஓட்டு கேட்டு வர்றாரோ அந்த வேட்பாளர் ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால என்னை கூப்பிட்டாங்க, நான் சந்தோஷமா போனேன். நீங்க கூப்பிட்டாலும் நான் வந்திருப்பேன், வரமாட்டேன்னு சொல்ல மாட்டேன். உங்கள் வீட்டு பிள்ளை தான் அந்த கூல் சுரேஷ். போனதுக்கு அப்புறம் நீங்க வந்து அதுக்கு போயிட்டீங்களே அதுக்கு போயிட்டீங்களே அப்படின்னாக்க நான் என்னத்தை சொல்றது? இது வந்து என்னோட ஆதங்கம். அது
சார், நீங்க பிரச்சாரம் பண்ண தொகுதியில ஜெயிச்சாங்களா?
சிஎஸ்கேக்கு வந்து அடுத்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரம் வந்து டெல்லி போகிறோம். ஏன்னா அதுக்கு வந்து ஓட்டர் ஐடி எல்லாம் மினிமம் 100 ஓட்டர் ஐடி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டுருக்கு. இப்போ அந்த சிஎஸ்கே ஆன கொடி அந்த பேட்ஜு எல்லாமே தயார் பண்ணியாச்சு. இருந்தாலும் அதை வந்து ப்ராப்பராக உங்கள் எதிர்க்க வந்து நான் தெரிவிக்கணும் அப்படின்றதுனால இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் அது எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக சொல்வேன். கூல் சுரேஷ் கட்சி சிஎஸ்கே கட்சி வருவது உறுதி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நேற்று கூட நான் ஒருத்தருக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்தேன். அதை வந்து சில பேர் சொன்னாங்க கட்சி ஆரம்பிக்க போறீங்களா அப்படின்னு. கட்சி ஆரம்பிக்க போறது உறுதி தாங்க. ஆனால் நான் செய்யும் உதவி வந்து அது நேற்று இன்னைக்கு செய்யல, 2000லேருந்து செஞ்சிட்டு இருக்கேன். குறைஞ்சது 300க்கும் மேற்பட்ட ரத்த தான முகாம்கள் நான் நடத்தியிருக்கேன். கொரோனா நேரத்தில் எல்லாருமே உதவி செஞ்சாங்க. கொரோனா நேரத்தில் நான் செஞ்ச உதவியை நான் சொல்ல வரல. ஆனால் அதுக்கு முன்னாடியே ரத்த தான முகாம்கள் நடத்தியிருக்கேன். 300க்கும் மேற்பட்ட ரத்த தான முகாம்கள். மழை காலத்தில் நிலவேம்பு கசாயம், அதுவும் இல்லாமல் பல மருத்துவ உதவிகள். இன்னொரு விஷயம் தெரியுங்களா, நான் ஒரு பொய் ஒன்று சொல்லிட்டேன். அதை நான் இந்த நேரத்தில் நீங்கள் கேட்டதுனால நான் ஆதங்கத்தில் சொல்கிறேன். என்னோட பிளட்டு வந்து ஏபி பாசிட்டிவ், 100ல் 5 பேருக்கு தான் அந்த ரத்தம் இருக்கும். டாக்டர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, சார் நீங்கள் வந்து ரத்த தானம் பண்ணாதீங்க, யாருன்னா கேட்டால் மட்டும்தான் உங்கள் ரத்தத்தை கொடுக்கணும். ஏன்னா உங்களோட வந்து ஏபி பாசிட்டிவ், அது வந்து 100ல் 5 பேருக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ரத்தத்தை வந்து தேவைப்படுவோருக்கு மட்டும்தான் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தும் கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்துக்கு ஏதாவது ஃபோன் வந்துச்சுனாக்க நானே போய் வேறு பிளட்டு கொடுப்பேன். அப்போ டாக்டர் கேட்கும்போது நான் சொல்லுவேன், 3 மாதத்துக்கு முன்னாடி தாங்க கொடுத்துருக்கணும், இப்போ எதுவும் கொடுத்தீங்களா அப்படின்னாங்க. நான் 2 மாதத்துலலாம் கொடுத்துருக்கேன், பொய் சொல்லிலாம் கொடுத்துருக்கேன். ஸோ இது எதுக்காக சொல்கிறேன்னாக்கா 2 மாதத்துலாம் கொடுக்கக்கூடாது இருந்து எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னாக்கா நம்மளால் முடிஞ்ச உதவி இது. நான் வந்து பெரிய பணக்காரலாம் இல்லை, பொண்ணும் பொருளும் வாரி வழங்குறதுக்கு ஏதோ என்னுடைய தாய் தந்தை கொடுத்த அந்த ரத்தத்தை ஏதோ மக்களுக்கு கொடுத்து உதவணும் அப்படின்ற ஒரு விதத்தில் தான் இன்னைக்கு கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் மூலமாக இப்போ கூட வெயில் நேரத்தில் மோர் பந்தல், தண்ணீர் பந்தல் அதெல்லாம் கூட போட்டுட்டு இருந்தேன். என்னால் முடிந்த உதவியை நான் செய்துட்டு வரேன், சரிங்களா? அதனால கண்டிப்பாக csk கட்சி வருவது உறுதி, கூல் சுரேஷ் கட்சி வருவது உறுதி. முடிஞ்சாக்க நீங்களாம் ஓட்டு போடுங்க. இப்போவும் நான் வந்து உங்கள் முன்னாடி இன்னையிலேருந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சதா கூட நினைச்சுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கூல் சுரேஷ் கட்சிக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக ஜெயிப்பேன், ஜெயிப்பேன், ஜெயிப்பேன். மக்களுக்கு நன்மைகள் செய்துட்டு தான் இருப்பேன்.
உங்க கட்சியில வந்து சந்தானம் அவர்கள் இணைவாரா?
இருங்க இருங்க, இணைவாரோ இல்லையோ கண்டிப்பாக எனக்காக சப்போர்ட் பண்ணுவார், புரியுதுங்களா? அதாவது என் கட்சியில இணைஞ்சுதான் வந்து பணியாற்றணும் அப்படின்றது இல்லை, அவருடைய ஆதரவு கண்டிப்பாக எனக்கு இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன் அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் என் நண்பன் சந்தானம் தான். இன்னொன்று, இந்த csk கட்சி இது வந்து நம்ம விஜய் சாரு கூட தமிழக வெற்றி கழகத்து கூட இணைந்து இந்த கூல் சுரேஷோட கட்சி csk கட்சி இணைந்து பணியாற்றும். அவங்க விருப்பப்பட்டால், விஜய் சார் விருப்பப்பட்டால் இந்த கூல் சுரேஷ் கட்சி வந்து அவங்க கூட சேர்ந்து பணியாற்றும். அப்படி பணியாற்றினாக்க விஜய் சாருக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். அது ஒருவேளை கூல் சுரேஷ் கட்சி தேவையில்லை அப்படின்னு அவங்க நிராகரிக்கப்பட்டால் அது இந்த கூல் சுரேஷ்க்கு ப்ளஸ்ஸாக அமையும். புரியுதுங்களா? விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும், பாருங்க.
டிஆர் கட்சியில ஏன் இணையல?
என்னது சார்? டிஆர் சார் வந்து என்னுடைய தந்தை மாதிரி, புரியுதுங்களா? என்னோட கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னுடைய கோட்பாடு என்ன, என்னோட நிலை என்ன அப்படின்றத நான் கண்டிப்பாக உங்கள் முன்னாடி வந்து நான் தெரிவிப்பேன்.
சார் ஒரு நிமிஷம் சார், ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லிடுறேன். இன்னும் சில தினங்களில் மஞ்சள் வீரன் திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்குது. அந்த சந்திப்பு 2K கிட்ஸ்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கும். ஆனால் அதானே இன்னும் சில தினங்களில் எங்கள் பியூரோ சார் இன்னைக்கு அழைப்பு கொடுத்த போல உங்களை அழைப்பு கொடுப்பாரு. அது 2K கிட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் அதிர்ச்சியான செய்தியாக இருக்கும். அதை பற்றி அப்டேட்டாக இருக்கட்டும். என்ன அதிர்ச்சியான செய்தின்றதை சொல்கிறேனே. மஞ்சள் வீரன் வெளிவரும், மாபெரும் வெற்றி பெறும். ஆனால் அதுக்கு தான் சொல்கிறேன், ஒரு அதிர்ச்சி அளிக்கிற செய்தி இருக்குது மஞ்சள் வீரன் திரைப்படத்திற்கு. அந்த செய்தியை நான் சொல்கிறேன். அதுதான் நான் அடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பு, முழு மஞ்சள் வீரன் சந்திப்பு, அதில் சொல்கிறேன் நான் அந்த செய்தி என்ன அதிர்ச்சி அளிக்கும் செய்தின்றத. நன்றிகள் நன்றிகள் நன்றிகள். Thank you. அண்ணா.
நன்றி நன்றி.